Welcome friends. TNPSC முந்தைய ஆண்டு வினாக்கள் மட்டும் சீரிஸ் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து தமிழில் இலக்கியத்தில் கம்பராமாயணம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, திரிகடுகம்லாம் பார்த்துருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கேட்ட கொஸ்டின் மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் ஆகும் அதே டாப்பிக்லேயே. ஸோ அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்காம நிச்சயமாக எக்ஸாம் போகாதீங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஓகே, இன்றைக்கி டாபிக் வந்து நான்மணிக்கடிகை பார்ப்போம். நான்மணிக்கடிகை வந்து அதிலிருந்து என்னென்ன கொஸ்டின் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க அப்படின்றது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் TNPSCயில் கேட்டிருக்காங்கன்னு நிச்சயமாக இதை பார்த்துட்டு போங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு கோட்டோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். படிப்பு ஒரு மனிதனை எந்த அளவுக்கு உயர்த்தும் என்பதை உணர்த்த இரவு முழுவதும் தொழுகையில் ஈடுபடுவதை விட ஒரு மணி நேரம் கற்பித்தல் மேலானது என்கிறார் நபிகள் நாயகம். படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பிளாட்டோ. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. இந்த உலகத்திலேயே ரொம்ப இழிவான தொழில் எதுனா பிச்சை எடுத்தல் தான். அந்த பிச்சை எடுத்தாவது நீ படிச்சிரு அப்படின்னு சொன்னது வெற்றி வேட்கை. நீ எக்குடியில் பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரே மேல் வருக என்பார் நறுந்தொகை. ஸோ வந்து படிப்பு ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு உயர்த்து என்பதை உணர்ந்து படித்தாதான் இந்த உலகத்தில் மிக உயர்ந்த இடத்துல போக முடியும், சிறந்த நமக்கான மதிப்பு மரியாதையை நம்ம ஏற்படுத்திக்க முடியும், சிறந்த ஆளுமையாக முடியும் அப்படின்றதுக்கு சிறந்த மிக நிறைய உதாரணங்கள் இருக்குது, சரிங்களா? ஸோ ஓகே, இன்றைக்கி நம்ம டாபிக் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துருவோம். நான்மணிக்கடிகை மணிமொழி கோவை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி மற்றும் ஆசாரக்கோவை மூணுமே. அடுத்தது பொருந்தாததையும் கேட்டிருக்காங்க. இதில் வந்து நான்மணிக்கடிகையில் உள்ள 100 பாடல்களும் 4 4 அறக்கருத்துக்களை சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நான்மணிக்கடிகை ரிலேட்டட். ஆமாம், 4 கருத்துக்கள் தான் நான்மணிக்கடிகையில் 4 4 கருத்துக்கள் சொல்லுவோம். முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம் 4 மணிகள் சொல்லுவாங்க. அது போல் 4 4 அறக்கருத்துக்களை சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின், நான்மணிக்கடிகை பாடியவர் யாருன்னா ஆசிரியர் விளம்பி நாகனார், சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பொறுத்துக்களை. திரிகடுகம் ஆசிரியர் நல்லதனார், ஏலாதி கணிமேதாவியார், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகை ஆசிரியர் வந்து யாருன்னா விளம்பி நாகனார், ஓகேங்களா? அடுத்தது சிறுபஞ்சமூலம் காரியாசான். அடுத்தது சேம் அதே கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது கொஸ்டின் பார்த்துடலாம். அடுத்தது வந்து மனைக்கு விளக்கம் மடவாள் மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர் இப்பாடல் ஆசிரியரை கண்டறிந்துங்க. இது பழமொழி நானூறு. சரி, நான்மணிக்கடிகை பாடல். நான்மணிக்கடிகையின் பாடல் ஆசிரியர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், வந்து நான்மணி விளம்பி நாகனார், சரிங்களா? ஓகே, அடுத்தது நான்மணி மாலை பொறுத்துக. நான்மணி மாலைன்றது ஒரு சிற்றிலக்கியம், மலரும் மாலையம் அப்படின்றது ஒரு கவிதை. நான்மணிக்கடிகை வந்து ஒரு நீதி நூல். ஆமாம், பழமொழி நானூறு மூன்று இதெல்லாமே நீதி நூல் தானே. 17 கீழ்கணக்கு நூலில் 11 நூல்கள் நீதி நூல்கள், அதில் நான்மணிக்கடிகையும் அடங்கும். தேம்பாவணி வந்து காப்பியம். ஓகே, அடுத்தது பார்ப்போம். அது அடுத்ததும் பொறுத்துக்கு தான் ஆசிரியர் கேட்குறாங்க. ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். கார் 40 வந்து கண்ணன் கூத்தனார், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். ஓகே, அடுத்தது வந்து ஆற்றுணா வேண்டுவதில் பொறுத்துக. ஆற்றுணா வேண்டுவதில் என்னது? பழமொழி நானூறு. அடுத்தது நாய்க்கால் சிறுவர் நன்கணியராயினும் ஈக்கால் துணையானது, இது நாலடியார். மனக்கு விளக்கம் மடவாள் சொன்னது வந்து நான்மணிக்கடிகை. சரிங்களா? அடுத்தது அன்பின் வழி உயிர்நிலை திருக்குறள். பொருந்தாயினை கேட்குறாங்க. இன்னா 40 பட்டினப்பாலை. இதில் நான்மணிக்கடிகை தமிழ் மறை. சரிங்களா? தமிழ் மறை என்னது? திருக்குறளா? நான்மணிக்கடிகை. இது ரெண்டும் ஒரே 17 கீழ்கணக்குல நீதி நூலில் வரும். சரிங்களா? 17 கீழ்கணக்குல நீதி நூலில் ரெண்டும். துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வருஷத்தில் TNPSC கேட்ட கொஸ்டின் நான்மணிக்கடிகை. Thank you.